உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றார், அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, பார்வதி தேவியே கடைபிடித்து வழிகாட்டிய விரதம். இந்த சதுர்த்தி பூஜையை செய்துதான் பார்வதி தேவி ஈஸ்வரனை கணவராய் அடைந்தார் என்றார். அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதனுடைய முக்கியத்துவத்தை நினைத்து கணபதியை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே அதிசயங்கள், அற்புதங்கள் தலை காட்டும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 3/1/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி 19. இன்றைய விசேஷம் சதுர்த்தி விரதம். ஆவுடையார் கோயில் மாணிக்க வாசகர் விழா ஆரம்பம். மிலட்டூர் விநாயகர் பவனி. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோதண்டராமர் திருக்கோலம். வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாள் சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி சதுர்த்தி நள்ளிரவு 1:09 வரை. நட்சத்திரம் இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம், நள்ளிரவு 12:04 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி மற்றும் கடக ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அதிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலை பிறந்த குழந்தைக்கு ஏற்படும் சிசு தோஷம் விலக. பிறந்த குழந்தைகளுக்கு சிசு தோஷம் என்பது 12 வயது வரை வரும். முதல் 4 வருடங்களுக்கு தாய் சென்ற பிறவியிலே செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். அடுத்த 4 வருடங்கள் தந்தை முற்பிறவியிலே செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். அடுத்த 4 ஆண்டு அந்த குழந்தை முற்பிறவியிலே செய்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப நோய் நொடிகள் வந்து போகும். எனவே சிசு பிறந்தது முதல் 12 ஆண்டுகள் வரை வந்து போகும் சிசு தோஷத்தில் குழந்தைக்கு எந்தவித பாதிப்பும் வராமல் நீண்ட ஆயுளோடு வாழ எளிய பரிகாரங்களை செய்து தோஷ நிவர்த்தி பெறலாம். முதலாவது பரிகாரம், குழந்தை பிறந்தவுடனே சேர்ந்தே வரும் தொப்புள் கொடியில் அரை இன்ச் அளவுக்கு எடுத்து அதனை ஒரு தாயத்திலே அடைத்து வைக்க வேண்டும். அந்த தாயத்தை குழந்தையின் இடுப்பு கயிற்றிலே கட்டிவிட வேண்டும். தாயத்து 12 ஆண்டுகள் இடுப்பு கயிற்றில் இருக்கும் வரையில் உறுதியாக தயாரிக்கப்பட வேண்டும். இப்படி செய்து தாயத்தை போட்டுவிட்டால் குழந்தைக்கு எந்தவித நோய் நொடி வராமல் ஆரோக்கியத்துடன் வாழும். இரண்டாவது பரிகாரம், முதல் பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் 3 கிணறுகளிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஒரு பாத்திரத்தில் நிரப்பிக் கொள்ள வேண்டும். கொழுந்து வேப்பலையை அரைத்து அதனை ஏற்கனவே நிரப்பி வைத்துள்ள தண்ணீரில் கரைக்க வேண்டும். அந்த நீரை குழந்தைக்கு ஊற்றி குளிப்பாட்ட வேண்டும். இவ்வாறு குழந்தை பிறந்தது முதல் 12 வயது முடியும் வரை ஒவ்வொரு மாதமும் இதை செய்ய வேண்டும். அடுத்து வரும் அந்த 11 ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டிலே வரும் ஆடி 18ஆம் தேதி ஆடி பெருக்க நாளன்று 3 கிணறுகளிலே தனித்தனியாய் குடத்தில் நீர் எடுத்து அதில் அரைத்த வேப்பிலையை கலந்து குளிக்க செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தால் குழந்தை எந்த நோய் நொடியும் இல்லாமல் வளர்ந்து நீண்ட ஆயுளோடு வாழும். சிசு தோஷமானதும் விலகும். அன்பர்கள் இதை மனதிலே நினைத்து கொண்டு இந்த பதிவு யாருக்கு போய் சேர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்றுக்கொள்ளும்படி தாய்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்நிலையிலே 10வது பாவம் ஜீவனஸ்தானத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இதிலே லக்ன வாரியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது கடக லக்னத்தை 11வது இடம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த rishabam பாதகமான இடம். இங்கே அந்த 10க்குரியவர், அதாவது கடக லக்னத்துக்கு 10க்குரியவர் செவ்வாய் இங்கே அமர்ந்திருந்தார். பாதகத்தை தான் செய்யும். சொந்த தொழில் அல்லது உத்தியோகம் எது என்றாலும் சில சங்கடங்கள் செய்யும். சொந்த தொழிலே செய்வதை தவிர்க்க வேண்டும். வாகனம், கம்ப்யூட்டர், ஆடம்பர பொருட்கள், பெண்களை கவரக்கூடிய பொருட்கள், திரைப்படத்துறை இதிலே ஈடுபட்டால் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். 12வது இடம் mithunam. கடக லக்னத்துக்கு 12வது இடமாக திகழ்கின்ற மிதுனத்திலே 10க்குரிய செவ்வாய் அமர்ந்திருந்தார். நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். செய்தொழில் சிறக்காது, பொருள் விரயமாகும், குழப்பங்கள் ஏற்படும். பரிகாரம் கண்டிப்பாக அவசியம். செவ்வாய் பலம் பெற்றிருக்க முதல் தர யோகத்தை கொடுப்பார். அற்புதமான பலன்களிலே தசாவில் பெறுவீர்கள். பலம் குறைந்தால் மோசமான பலன்கள் தரும். இப்பொழுது சிம்ம லக்னத்துக்கு 10க்குரிய சுக்கிரன் எங்கெங்கு அமர்ந்தால் என்னென்ன தொழில் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சொந்த தொழில் செய்வதை விரும்புவார். சிம்ம லக்னத்திலே 10க்குரியவர் அதாவது சுக்கிரன் அமர்ந்திருந்தார். கை கட்டி வேலை செய்ய மாட்டார்கள். ஐஸ்கிரீம், ஹோட்டல், கம்ப்யூட்டர், வாகனம், சினிமா, குளிர்பானம், பியூட்டி பார்லர், ஜவுளி, நகை வியாபாரம், ரத்தின வியாபாரம், தையல் கடை, 10ஆம் அதிபரோடு கூடி நிற்கும் கிரகங்களின் தொழில் உண்டாகும். உத்தியோகம் பார்க்க தொலைக்காட்சி, விளம்பர கம்பெனி, போக்குவரத்து துறை, வானிலை இலாகா, துறைமுகம், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணைந்து லக்கணத்தில் நிற்க உணவு சம்பந்தப்பட்ட தொழிலும் அமையும். சுக்கிரன், செவ்வாய் மற்றும் கேது கூடியிருக்க சித்த மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம் இவர்களுக்கு பலிதமாகும். இரண்டாவது வீடு என்று அழைக்கப்படுகின்ற சிம்ம லக்னத்திற்கு kanni யிலே சுக்கிரன் அமர்ந்திருந்தால் கலைத்துறையில் பிரகாசமாகலாம். வாகனம் வாங்கி விற்கும் தொழில், ஜோதிட மேடை, பிரசங்கம் போன்றவை பிரகாசிக்க முடியும். அப்படி பிரகாசிக்க வேண்டுமென்றால் சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற வேண்டும். ஒரு சிலர் வழக்கறிஞராகவும் ரத்தன வியாபாரியாகவும் இருக்கலாம். மூன்றாவது இடம் thulam. துலாமிலே சுக்கிரன் இருந்தால் வாகனம், கலைத்துறை, சங்கீதம், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருப்பீர்கள். உத்தியோகம் பார்ப்பதாக இருந்தாலும் மேற்கண்ட துறைகள் வேலை பார்க்கும். நான்காவது இடம் என்று அழைக்கப்படுகின்ற viruchagatiலே சிம்ம லக்னத்துக்குரிய 10க்குரியவர் சுக்கிரன் அமர்ந்திருந்தார். ஓட்டல், பேக்கரி, விவசாயம், ரியல் எஸ்டேட், திரைப்படத்துறை, electrician, vulcanising, tinker, car mechanic, அரசு துறையில் ஒரு சிலர், மின் வாரியம், குடிசை மாற்று வாரியம், ஒரு சிலர் மருத்துவமனைகளிலும் ஓவியம், விளம்பரம், தொலைக்காட்சி தொடர் போன்றவற்றில் இவர்கள் இயங்கலாம். ஐந்தாவது இடம் dhanusu. சிம்ம லக்னத்துக்கு 10 கூறியர் சுக்கிரன் இந்த தனுசிலே வீற்றிருந்தால் அரசு சம்பந்தப்பட்ட துறை, நீதித்துறை, நிதி நிறுவனம், சுங்கலாக அறநிலை துறை, ஒரு சிலர் டைலராகவும் சுக்கிரன் புதனோடு கூடியிருக்க கலைத்துறையிலே பிரகாசமாக இருப்பார்கள். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் காண இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு என்னவென்றால், புத்தாண்டு தொடக்கத்திலே பொங்கல் வைக்க போகும் புதன். இதனால் 3 ராசிகள் மீது பணமழை, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். 2025 தொடங்கிவிட்டது. ஏறத்தாழ நாம் 2 நாட்களை கடந்து கொண்டிருக்கின்றோம். புதன் பகவானின் dhanusu ராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகளுடன் மூலம் ராஜ யோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். நவ கிரகங்களின் இளவரசனாய் திகழ்ந்து வரக்கூடியவர் புதன் பகவான். இவர் மிகவும் குறுகிய காலத்தில் தன் இடத்தை மாற்றக்கூடிய ஒரு இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். புதன் பகவான் நரம்பு, படிப்பு, வியாபாரம், கல்வி உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகின்றார். புதன் பகவானின் இடமாற்றம் இங்கே மற்ற ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே புதன் பகவான் ராசிகள் மற்றும் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையிலே தற்பொழுது பிறந்துள்ள 2025ஆம் ஆண்டில் முதல் வாரத்திலே viruchagam ராசியில் இருந்து dhanusu ராசிக்கு செல்ல உள்ளார். புதன் பகவானின் dhanusu ராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகள் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசி என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். முதலிலே சிம்ம ராசி. உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டிலே புதன் பயணம் செய்ய போகின்றார். அதனால் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொடக்கம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அதர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது thulam ராசி. உங்கள் ராசியிலே மூன்றாவது வீட்டிலே புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு நல்ல யோகமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாய் செயல்படுவார்கள். சக ஊழியர்கள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.
மிக நல்ல நிலைமையிலே முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெற்றியும் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் அனைத்து விதமான ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை முன்னேற்றமாக இருக்கும். அடுத்தது கும்பராசி. உங்கள் ராசியில் 11வது வீட்டிலே புதன் பகவான் பயணம் செய்ய போகின்றார். இதனால் உங்களுக்கு பழைய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். பணம் வரவில்லை என்றாலும் குறைவு இருக்காது. நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். கடினமான வேலைகளை கூட செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். இப்படிப்பட்ட அற்புதமான அமைப்பை இந்த ராசியை சார்ந்தவர்களுக்கு கிடைக்கும். மேலும் கூடுதலாக வெளிநாட்டிலே இவர்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். பெற்றோர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான இருந்த போதிலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். மேலும் மாத பலனும் மற்றும் வருட பலனும் இதிலே வெளியிட இருக்கின்றோம். அதையும் கூடுதலாக கேட்டு அன்பர்கள் பயன்பாடு பெற வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து 6வது பகுதியாக கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதி நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதி நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாக முடியும். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையோ இழந்ததை போல ஒருவித கவலைகள் வந்து போகும். நீங்கள் சிலருக்கு நல்லது சொல்ல போய் பொல்லாப்பாய் முடியும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களிடம் உயர் அதிகாரிகளை பற்றி விமர்சிக்க வேண்டாம். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் தொடர் நிலையிலே பகல் 10:46 வரை இருப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் மௌனமாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தீன தீட்சணியை கட்டுப்படுத்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தினமானது கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு பகல் 10:46க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சணை தொடங்குவதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்மன் அம்பா சக்தி வழிபாடு, அபிராமி அந்தாதி என்று சொல்லப்பட்ட அற்புதமான மந்திரத்தை பாராயணம் செய்வது சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட்டு உத்தியோகத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமை இருந்து கொண்டே இருப்பதாக ஆதங்கப்படுவீர்கள். உதவி கேட்டு உறவினர்கள் தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்குவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து போகும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலட்சியம் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவியை செய்வீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் சில கேட்ட உதவிகளை செய்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசி காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். அதனால் கவனம் தேவை. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தின் மேல் அதிகாரிகளோட மோதல்கள் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளி வட்டாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மேல் அதிகாரியுடன் மோதல் வந்து நீங்கும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. சிலருக்கு புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள்.
புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எனினும் தாயாரின் உடல்நிலை மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக பராமரிப்பு செலவுகள் வந்து போகலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எனினும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான பராமரிப்பு செலவுகள் வந்து போகலாம். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பண பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். புது வேலை அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால நினைவுகள், இனிய அனுபவங்கள் நினைத்து நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்பற்றாக்குறையை சமாளிப்பீர்கள். புது வேலை அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி முன்னேறுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.